வணக்கம் நண்பர்களே. பிக் பாஸ் பொழுதுபோக்கா சமூக சீரழிவா? வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் கடும் விமர்சனம். ஆபாசம், வன்முறை, சட்டம், பிக் பாஸ் மீது எழும் குற்றச்சாட்டுகள், இளைஞர்களை எங்கே அழைத்து செல்கிறது இந்த ரியாலிட்டி ஷோஸ்? வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கும் இந்த சேனல் சமூக உண்மை, சட்டத்தின் பார்வை, மறைக்கப்படும் உண்மைகள் எல்லாவற்றையும் நேரடியாக பேசும் ஒரு சேனல். இன்று நாம் பேச போகும் விஷயம் சர்ச்சை மட்டுமல்ல, இது சமூக பொறுப்பு, இளைஞர்களின் எதிர்காலம், ஊடகங்களின் எல்லை என்ற மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பும் ஒரு விஷயம். கிங் 24x7 YouTube சேனலுக்கு பேட்டியளித்துள்ள குற்றவியல் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை கடுமையாக விமர்சித்துள்ளார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இது என்டர்டைன்மெண்ட் மட்டும் அல்ல, சமூக சீரழிவு, டிஆர்பிக்காக மனித மரியாதை கொல்லப்படுது என்று அவர் கூறியுள்ள முக்கிய குற்றச்சாட்டுகள், சட்ட ரீதியான விளக்கங்கள், நாம் கவனிக்க வேண்டிய உண்மைகள் எல்லாவற்றையும் இப்போது விரிவா பார்க்கலாம். தமிழ்வேந்தன் அப்படிங்கிறவங்க யாருன்னா, தமிழ்வேந்தன்கிறவர் குற்றவியல் வழக்கறிஞர், சமூக பிரச்சனைகளில் திறந்த வெளி கருத்து சொல்பவர், சட்டம், ஒழுக்கம், சமூக பொறுப்பு இவைகளை மையமாக கொண்டு பேசுபவர். அவர் பேசுவது கோபம் அல்ல, சட்டத்தின் கோணம், சமூக நலன், இளைஞர்களுடைய பாதுகாப்பு. கார்டாஸ்க் பொழுதுபோக்கா வன்முறையான்னு பார்த்தோம்னா, தமிழ்வேந்தன் என்ன சொல்றாருன்னா, கார்டாஸ்க் பார்ப்பதற்கே படபடப்பா இருந்துச்சு. ஒரு விளையாட்டுங்கிற பேர்ல தள்ளுவது, இழுப்பது, உடல் வன்முறை, அவமானப்படுத்துதல் இவை எல்லாம் டாஸ்க்குங்கிற பேர்ல நியாயமா? முக்கியமான ஒரு கேள்வி, ஒருவேளை கழுத்தில் அடிபட்டு நெஞ்சில் மோதல் ஏற்பட்டு உயிரிழப்பு நடந்துச்சுன்னா யார் பொறுப்பு? போட்டியாளரா, நிகழ்ச்சி தயாரிப்பாளரா, இல்ல சேனலா, இல்ல நிகழ்ச்சி நடத்துபவரா? சாண்ட்ரா கீழே விழுந்தும் நடந்தது என்ன? சாண்ட்ரா கீழே விழுகிறார், அவருக்கு வலிப்பு வருகிறது. தமிழ்வேந்தன் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு விபத்து நடந்துச்சுன்னா நாம் ஓடி போய் உதவுவோம். இங்க ஏன் யாரும் தூக்கவில்லை? தண்ணீர் தெளிக்கிறார்கள், கூச்சலிடுகிறார்கள், உதவி செய்யவில்லை. அவர் போதையில் இருந்தாரா? இது மனிதாபிமானமா? கம்ருதீன் மார்க்க ரீதியான விமர்சனம். கம்ருதீன் ஒரு இஸ்லாமிய பெயர். தமிழ்வேந்தன் என்ன சொல்றாருன்னா, ஆபாசம், வன்முறை, பெண்களை அவமதிக்கும் செயல்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராம். மார்க்கத்தையும் ஒழுக்கத்தையும் சமூக பொறுப்பையும் அவர் மதிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது காதலா? பார்வதி அண்ட் கம்ருதீன் மடியில் உட்கார்வது காதல் இல்லை தமிழ்வேந்தன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பச்சையான வார்த்தைகள், தனி மனித அந்தரங்கம், ஆபாச உரையாடல் இவையெல்லாம் குழந்தைகள் பார்க்கும் ஒரு நிகழ்ச்சியில் நியாயமா? சூ மோட்டோ என்றால் என்ன? புகார் இல்லை என்றாலும் காவல்துறை தானாகவே வழக்கு பதிவு செய்யலாம். தமிழ்வேந்தன் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் போலீஸ் பிக் பாஸ் வீட்டிற்குள் நுழைந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டிருக்க வேண்டும். விஜய் பார்வதி, கம்ருதீன், நிகழ்ச்சி தயாரிப்பாளர் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யலாம். நாடு இவ்வளவு பிரச்சனையில் இருக்கும்போது இளைஞர்கள் இது போன்ற நிகழ்ச்சிகள்ல மூழ்கி கிடப்பது வேதனை. விவசாய பாதிப்பு, டீசல் விலை, தேர்தல், மத்திய நிதி ஒதுக்கீடு இதையெல்லாம் மறந்து டிஆர்பிக்காக ஆபாசம் காட்டுவது சரியா? தமிழ்வேந்தன் அவர்களுடைய முக்கியமான வரி என்னன்னு பார்த்தோம்னா, பிக் பாஸ் வீட்டிற்குள் பதில் வயலில் இறக்கி 120 நாள் விவசாயம் செய்ய சொல்லுங்கள். உழைப்பின் வழி தெரியும், விவசாயத்தின் மதிப்பு புரியும், சமூகத்திற்கு பயன் இருக்கும். இது பிக் பாஸுக்கு எதிரான கோபம் அல்ல, இது சமூகத்தின் அலாரம். சேனலை மாற்றிடுங்க என்பது தீர்வில்லை. குப்பையை மூடினால் இன்னொரு இடத்தில் குப்பை திறக்கப்படுகிறது. இளைஞர்களை இந்த மாதிரி விஷயங்களுக்கு, ஆபாசங்கள் இவைகளுக்கு தள்ளாதீர்கள். இந்த விஷயத்துல உங்களது கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் என்டர்டெயினா இல்ல சமூக சீரழிவாங்கிறதை சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் உண்மையை பேசும் வீடியோக்களுடன் மீண்டும் சந்திப்போம். Until then, stay aware and stay responsible. Thank you. Thank you for வாட்சிங் my channel.